நாற்பத்தி எட்டாவது பாதமாகிய உத்திரம் நான்காவது பாதம், அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நம் முன்னோர்கள் எடுத்துக்கங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் சுற்றி போடுவாங்க. ஏன் ஞாயிற்றுக்கிழமை சுற்றி போடுறாங்க? திங்கக்கிழமை சுற்றி போடக்கூடாதா? இல்லை செவ்வாய்க்கிழமை சுற்றி போடக்கூடாதா? ஞாயிற்றுக்கிழமை என்பது உத்திர நட்சத்திரம் நான்காவது பாதம் அந்தி சாய்கின்ற வேளையில் தான் சுற்றி போடுவாங்க. அதாவது அம்சத்தில் ராசி கட்டத்தில் கன்னியில் இருந்து உத்திரம் நான்காவது பாதம், அதற்கு நேர் ஏழாம் இடமான மீனத்தில் அந்தி சாய்கின்ற நேரத்தில் காலபுருஷனுக்கு பனிரெண்டில் சுத்தி போடுவார்கள். அதனால தான் எந்த விஷயமா இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் விரதம், நாற்பத்தெட்டு நாள் மண்டலம், இது இருந்தால் நீ ஜெயம். ஆக அந்த நாற்பத்தி எட்டாவது பாதமாகிய உத்திர நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் நீங்கள் விரதம் இருக்கலாம், தான தர்மங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு மேல் அல்லது நாலரை ஆறு மணிக்குள் நித்திய பிரதோஷ காலங்களில் தானங்களையோ தர்மங்களையோ நீங்கள் செய்து பாருங்கள். புண்ணியங்கள் உங்களுக்கு அற்புதமாக ஆறாம் பாவம் கடன் நோய் எதிரிகளில் இருந்து அயன சயன போகம் என்ற ஒரு மகத்தான புண்ணியத்தை நாம் அடைவோம்.